விளக்கத்தை சொல்லியா? சரி, இதில் உடல்நல பாதிப்புன்னு கேட்க வந்திருக்கணும்பா. உடம்பு சரியில்லை அப்படின்னு கேட்க வந்தீங்கன்னா நிற்கலாம்.
அது நாங்க அங்க
ஓரமாக இல்லை தாயே,
இங்க வந்து
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன் தாயே, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் ஆராய்ஞ்சேன். கருப்பசாமி இந்த இன்னைக்கு சூழ்நிலைக்கு இன்னைக்கு பாலகனுக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை. முன்னால் நில்லு, முன்னால் நில்லு தாயே.
இங்க வந்து
கொஞ்சம் முன்னா- முன்னாடி மாமா, இப்படி அங்கே நில்லுங்க, ஆ, போதும்.
சரி.
ம், அப்படியே நில்லு. அதனால் கருப்பசாமி இன்னைக்கு ஏதோ உயிர் சேதம் ஆகுமா ஏன்னா பயமாக இருக்குது. அதனால் கருப்பசாமி உன்னை நம்பி வந்திருக்கிறேன், எந்த ஒரு பாதிப்பு இல்லாத அந்த பாலகனை ஏந்திரிச்சு நடக்க வைக்கணும் அப்படின்னு கேட்குற. யாருப்பா?
அவங்க அங்கேயே இருக்கிறானுங்க வீட்டுல, வீட்டுக்காரி
ஏன் கூப்பிட்டு வரல?
வ- வர வர முடியலைங்களே, என்னங்க பண்றது?
அதனால் கருப்பசாமி எதை உயிர் சேதம் ஆகுமா அப்படின்னு கேட்குறீங்க.
அவனுக்கு வேற இடுப்பு வலி சாமி. அதுதான் பயம்.
எந்த ஒரு உயிர் சேதம் இல்லாத இந்த கருப்பசாமி காப்பாற்றுறேன்.
சரி.
இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு தொழில் அப்படின்னு பார்த்தாலும் உங்களுக்கு தொழில் இல்லையே.
ஆமா சாமி.
ஆ? தொழில் இல்லை. இதனால் கரு இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு எத்தனை கவலையை தான் நினைக்கிறது. இன்னைக்கு அவனும் உடல்நலம் சரியில்லை, இந்த பொண்ணுக்கும் இன்னைக்கு ஒரு மங்கலியம் அப்படின்னு சொல்லி ஆகலை அப்படின்னு நினச்சி இன்னைக்கு எல்லாம் மனசில் கவலை நினச்சிட்டு இருக்கிறீங்க.
ஆமா
இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு கவலையை போய் கொடுத்துருந்தாங்க, நல்ல வருமானத்தை வழிவகுத்து கொடுத்து அவனுக்கும் எந்த ஒரு உயிர் சேதம் இல்லாத கருப்பசாமி காப்பாற்றி விட்டுறேன்.
சரி. அதுதான் சாமி, இங்க இருக்கிறது நல்லதா இல்ல நாங்க இங்கிருந்து போயிடலாமா?
எங்கே போகிற?
எங்க அங்கிருந்து வந்தோமா டில்லியில இருந்து அங்கேயே போகலாமான்னு தெரியல. பையன் இங்க வந்திருந்தா நம்ம உடல்நிலையும் சரியில்லை. ஒரு பிள்ளை நானே.
விளக்கத்தை சொல்லியா?
சரி சாமி.
சரி, இருந்தாலும் கருப்பசாமி இடத்த மாற்றிக்கலாம் தாயே,
இருக்கிற இடத்த மாத்திக்கணுங்களா?
மாற்றிக்கோ.
சரி சாமி.
எந்த ஒரு பாதிப்பு இல்லாத வழிவகுத்து கொடுத்துறேன்.
சரி ஐயா.
இந்த இந்த கனி ஒன்று வந்து உள்ளுக்கு கொடுத்துரு.
அவனுக்குங்களா? சரி சாமி.
ஆ, ஒரு கனியும் உள்ளுக்கு கொடுத்துரு.
சரி சரி.
கருப்பசாமி காப்பாற்று.
ஆ. பிள்ளைக்கு மங்கலி காரியம் என்னதான் நடக்குமோ தெரியல சாமி.
மாலை வாங்கிட்டு வந்தாங்க, மாலையை அமைச்சு விட்டு தரேன்.
சரி சரி. அடுத்தாட்டி வாங்கிட்டு வரோம் ஐயா.
ம்,
மாலை வாங்கிட்டு.
ஏடாப்பா உன்னை நடக்க வைக்கணுமா?
ஆமாம், நடக்கிறோம்.
ஆ,
நடக்கணும் நடக்கணும் போதும் பிரச்சனை.
நடக்க வைக்கணுமா?
நடக்கிறது வீட்டில் வீட்டில் பிரச்சனை.
ஆ, இதை நடக்க வைக்க முடியாதே, இப்போ இருக்கிற மாதிரி தான் பண்ண முடியும்.
சரி, வீட்டு பிரச்சனை சாமி.
ம்,
வீட்டில் என்ன இருக்குது சாமி?
விலகத்தை சொல்லியா, உன்னுடைய குடும்பத்தை பார்த்தம்பா, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் ஆராய்ஞ்சேன்.
ஆ ஆ ஆ
கருப்பசாமி இன்னைக்கு கூட்டில் சண்டை சச்சரவு, இன்னைக்கு காட்டு வேலைக்கும் போக முடியல, போனாலும் பத்து ரூபா வருமானம் இல்லை.
ஆமாம் ஆமாம்
அதே மாதிரி கருப்பசாமி என்னை போனைக்கு ஏசிக்கிட்டே இருக்கிறாங்க, திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, எங்கேயோ ஒரு பக்கம் போ, இங்கே இருக்காதுன்னு விரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம்
அதனால் கருப்பசாமி உன்னை நம்பி வந்திருக்கிறேன், எனக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லாத, ஏன்னா உடலில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத சரி பண்ணி கொடு அப்படின்னு கேட்குறேன்.
ஆமாம் சாமி. ஆ ஆ ஆமாம்
இருந்தாலும் கருப்பசாமி தொழில் அப்படின்னு போனாலும் என்னால் நடக்க முடியல, இன்னைக்கு பேசவும் முடியல, எங்கே போனாலும் என்னை விரட்டி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு கேட்குறேன்.
ஆ ஆமாம்.
இருந்தாலும் கருப்பசாமி யார் நாயை அடித்து கொன்ன, யார் நாயை கொன்ன?
ஆ இல்லை இல்லை, நான் அடிக்க
கொன்றிருக்கிறியா?
நான் இல்லை சாமி, நான் எப்போ அடிச்சிட்டு
நல்லா நினச்சி பாரு.
இல்லை சாமி, எப்போ அடிச்சேன் சாமி?
மரத்தில் சுருக்கு வச்சு இழுத்து கட்டினது யாரு? மூர்த்தி யாரு?
நான் இல்லை சாமி.
கந்தசாமி
சாமி இப்போ எங்கள் சித்தப்பா, எங்கே எங்கள் அப்பாவோட போ போ
யார் சித்தப்பா? அதான் சொல்கிறேன், கந்தசாமி நீ எல்லாம் அடிச்சு தானே கொன்னீங்க.
நான் இல்லை சாமி, இல்லை சாமி.
அந்த வெறி பிடிச்ச நாய் இருந்துச்சுன்னு சொல்லி எல்லாம் அடித்து கொன்று விட்டீங்களே
அது எங்கே அது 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 சித்தப்பா அது.
இன்னைக்கு. அதனால் கருப்பசாமி இன்னைக்கு நம்ம ஒரு பிரச்சனையாகவும் இருக்குது, உன் கட்டுமனையிலையும் எல்லாம் கொஞ்சம் சண்டை சச்சரவு வந்துகிட்டு இருக்குது.
சரி, ஆமாம் ஆமாம் சாமி.
அதனால் நான் போக்கி கொடுத்துறேன்பா, எந்த ஒரு பாதிப்புலாம் வலுவத்து கொடுத்து, எந்த ஒரு உடல்நல பிரச்சனை எல்லாம் வலுவத்து கொடுத்து இந்த கருப்பசாமி காப்பாற்றுறேன்.
சரி சரி, ஆமாம் சரி சரி சாமி.
பிரபு யாரு? பிரபு
சரி
ஆ
சரி சாமி.
இல்லையா? சரி, ஈரோடு ஆ ஈரோடு வாங்க.
சரி.
கருப்பசாமி எதை எனக்குன்னு சொல்லி ஒரு இடத்த அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு கேட்க வந்திருக்கிறேன். அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு அங்கும் பங்காளியும் கொஞ்சம் எல்லாம் ஏட்டிக்கு போட்டியாக இருக்கிறாங்க. நீ எப்படா அவன் கெடுவான் அப்படின்னு நினச்சிட்டு உன்னை தண்டு கட்டிட்டு இருக்கிறாங்க. அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு உன்னுடைய பூர்வீக சொத்து அப்படின்னு பார்த்தாலும் இல்லை.
இல்லைங்க.
இன்றைக்கி பத்து ரூபா வருமானம்னாலும் இன்றைக்கி தொழில் செஞ்சு சம்பாதிச்சு தின்னுட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு இன்றைக்கி அந்த இடத்த நல்லபடியாக அமைச்சு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறேன். இருந்தாலும் கருப்பசாமி நல்லபடியாக அமைச்சு கொடுக்குறேன்பா.
எத்தனை நாளைக்கு அதான் மெயினாக வந்து அதே வாக்குவாதம் ஓடிக்கிட்டே இருக்குது.
விளக்கத்தை சொல்லியா? சரி, போய் கேட்டாலும் இன்னொரு மாதம் போட்டோம், இன்னும் ரெண்டு மாதம் போட்டோம் இப்படி சொல்லிட்டு இருக்கிறான்.
அப்படியே தான் அப்படியே
அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னொரு மூணு மாதம் உள்ள மூணு மாதத்தில் நீ பணத்தை கொண்டு போ,
இன்னும் மூணு மாதம். ஆ பணம்
பணத்தை கொண்டு போய் அட்வான்ஸ் கட்டு, நான் நல்லபடியாக அமைச்சு கொடுத்துட்றேன்.
சாமி. முன்ன கேட்டால் பங்குனி மாதம் முடிச்சிடுறேன், இப்போ மறுபடியும் தள்ளி தள்ளி போகுது சாமி.
பணத்தை கொண்டு போப்பா. நீ இப்போ கையில் பணம் வச்சுருக்கிறியா?
பணம் ரெடி சாமி, பணம் ரெடி பண்ணிட்டேன். அவன்தான்
நீ பணத்தை கொண்டு போய் நான் எனக்கு முடிச்சு கொடுன்னேன். நான் மூணு மாதத்துக்கு முன்னாலேயே கூட முடிச்சு தரேன். நீ பணத்தை கொண்டு போய் அவன்
பணம் நாளைக்கு கூட பணம் ரெடி பண்ணி வட்டிக்கு வாங்கி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டான்.
நீ சொல்லிட, நான் பணம் ரெடி, எனக்கு கிரையம் பண்ணி கொடுத்துரு அப்படின்னு சொல்லிவிடு.
ஆ ஆ கிரையெல்லாம் இல்லைங்க, பட்டா பட்டா கிரையம் பண்ணுறது இல்லை, பட்டா எழுதி வாங்குறது.
ம் எழுதி வாங்கிறது அப்படிங்கிறப்ப கருப்புசாமி நான் பணத்தை ரெடி பண்ணிட்டேன், நீ எனக்கு எழுதி கொடுத்துரு அப்படின்னு நாலு பேர்த்த வச்சு கேளு.
ஆ ஒரு ஆள் தான் நிலம் தராங்க சாமி, அவங்க பார்த்து கொடுத்தாதான், இல்லைன்னா ஆ ஆ
நீ கேளுப்பா, சொல்லு, நான் பணம் ரெடி பண்ணிட்டேன், எனக்கு எப்போ தரேன்னு நீ கேளு. கருப்பசாமி நானும் உத்தரவிட்டு அதை வழிவகுத்து கொடுக்குறேன்.
ஆ இதுதான் வழி. அவங்க நானும் கேட்டுகிட்டே தான் இருக்கிறேன், பதில் சொல்லிகிட்டே இருக்கிறேன்.
ம்
அந்த புரோக்கர் ஆள் இன்றைக்கி நாளைக்குன்ட்டு இருக்கிற அப்படியே பணம் ரெடின்னு நான் இப்பயே சொல்லிவிட்டேன்.
நீ சொல்லிடு, நீ எனக்கு கொடுக்குறியா இல்லை நான் வேறு பக்கம் போய் கேட்கட்டாங்கிறத கேளு.
ஆ சரிங்க. ஆ அப்படி இப்படியே தான் இருக்குது சாமி.
இல்லைன்னா அவன் இப்படியே தான் இழுத்துக்கிட்டு இருப்பான்.
ஆ
அதனால் உனக்கு என்ன உண்டானதோ உனக்கு நான் தரேன், கமிஷன் தந்துடுறேன்.
ஆ அதையும் சொல்லிட்டேன். ஆ
அதனால் கரு எனக்கு முடிச்சு கொடுத்துரு அப்படின்னு கேளு.
ஆ
நான் கருப்புசாமி நானும் நல்லபடியாக அமைச்சு கொடுத்துட்றேன்.
அனுப்பிச்சி கொடு சாமி. கடலக்காய் எடுத்து வியாபாரமாக இல்லை சாமி, அப்படியே நிற்கிது. எல்லாமே ஓட்டிகிட்டு போகிறாங்க. காய் எடுத்து நம்பலாம் அப்படியே நிற்கிது சாமி. காய் சந்தையில் போட்டு
ம்
காய்.
விளக்கத்தை சொல்லியா? ம் தாரமங்கலம் தாரமங்கலமா தாயே, உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன் தாயே, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழிலாராஞ்சேன். இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு எதை நம்பி வந்துட்டு இருக்கிறேன், இன்னும் எதுவும் தெரியல. என்ன சொன்னாங்க? ம் பேச்சு ஆ
பேச்சுவார்த்தை எதுவுமே சொல்லல. அவங்களே வந்து அமைதியாக இருக்கிறாங்க சாமி.
நீங்களும் ஒரு தகவல் கொடுங்க. ஆ
நாங்கள் சுவா சொன்னேன் சாமி, அவங்க கம்முடியே இருக்கிறாங்க சாமி.
நீங்களும் ஒரு த
எதா இருந்தாலும் உடச்சி சொல்லிடுங்க சாமி. நான் உங்களை தான் நம்பி வர வரேன்.
நான் தான் உட இது என்ன இது பண்ண ஆகாதுன்னா நான் சொல்ல முடியும்? ஆகும் தாயே.
சரி சாமி, சரி சாமி,
ஆ நான் வாழ்கிற பிள்ளைய தாயார் கெடுக்கிற மாதிரி அது ஆகாதுன்னு எப்படி நான் சொல்கிறது?
சரி சாமி.
நீ தூது விடு.
ம்.
யார் இதுக்கு முன்னே நின்னாங்களே யார்?
இதுக்கு முன்னே நின்றுங்க இங்கேயே தான் இருக்கிறாங்க, உங்கள் ஊர்லேயே தான் இருக்கிறாங்க.
ம்
அவங்களே தான் வே வேண்டான்னு நினைக்கிறாங்க.
அவங்க யார் வேண்டானாலும் நான் விட மாட்டேன். நீ அவங்கள புடி.
உங்கள் வீ உங்கள் வீட்டில் தான் இருக்கிறாங்க, உங்கள் வீட்டில் தான் இருக்கிறாங்க.
ஆ என் வீட்டுக்கு தான் இருக்கட்டும், யாருன்னு சொல்லு. அவன்கிட்ட போய் சொல்லு, எனக்கு மனம் முடிச்சு கொடு அப்படின்னு கேளு.
நான் எங்களை கேட்க மாட்டேன் சாமி.
ஆ
அவங்க பிரிக்கணுங்கிற ஐடியாவில் இருக்கிறாங்க. அப்புறம் நான் போய் எப்படி சாமி கேட்க முடியும்?
நான் எப்படி பிரிக்குங்கிறதுக்கெல்லாம் நான் விட மாட்டேன். சேர்த்து வைக்கிறதா இருந்தால் தான் நான்
நீ தான் நீ தான் சாமி என் பிள்ளைக்கு பாதுகாப்பாக நீ தான் பார்த்து சேர்த்து வைக்கணும்.
நான் தான் பாதுகாப்பு பண்ணுறேன்.
ம்.
நீங்கள் பேசுங்க. யார் முன்ன நின்னதுக்கு நின்னாங்க கல்யாணத்துக்குன்னு சொல்லி யார் நின்னாங்க
யார்? உங்கள் பெரிய மாமனார் தாங்க சாமி, பையன் மாப்பிள்ளையோட பெரிய பையன்.
பிடிச்சி கேளு. என் பிள்ளைக்கு
அம்மாவை பார்த்த அக்கா வீட்டுக்கு அக்கா புருஷன்.
அதான் சொல்கிறேன், என் பிள்ளைக்கு ஒரு பதில் ஒன்று கிடைக்கணும் அப்படின்னு நீயும் கேளு, நானும் உத்தரவிடுறேன்.
ம். சரி
நீ அதுக்குன்னு கருப்பசாமி நீயும் உக்காந்துட்டு கருப்பசாமியும் சரி பண்ணி விடணும்னு நீ நினைக்கக்கூடாது.
ம்.
நீ ஒரு வழி காட்டினா நானும் ஒரு வழி, ரெண்டும் சேர்ந்து தான் அதை முடிச்சு கொடுக்க முடியும்.
சரி சரி.
அதனால் அவங்களே வருவாங்க, கருப்பசாமி உத்தரவு சொல்லிருச்சு, அவங்களே வந்து சரி பண்ணி தருவாங்கன்னு நீ நினைக்க வேணாம்.
ம். ம். ம்.
நீயும் விசாரி, நீ கொஞ்சம் கோபமெல்லாம் வேணாம்.
நான் கோவமே பட மாட்டேன்னு சாமி.
நாம் நாம் இறங்கி போகிற வரைக்கும் நம்ம கெட்டு போக மாட்டோம்.
ம். எப்பயுமே நான் வந்து கோவப்பட்டு போனதில்லை சாமி.
அதனால் கருப்பசாமி நல்லபடியாக அமைச்சு கொடுத்துட்றேன்.
எல்லாத்துக்குமே தெரியும்.
அதுக்கு வாரிசுக்கும் வழி உண்டு.
சரி சாமி. ம். சரி சாமி, நீ எப்படியும் சேர்த்து வச்சு சாமி.
வேறு
என் பையனை கூட நினைக்கல சாமி, என் பிள்ளைய தான் நினச்சிக்கிறேன் நான்.
நான் சேர்த்து வச்சிட்றேன். நான் தான் தயை சேர்த்து வச்சிட்றேன். எந்த ஒரு பாதிப்புலாம் வலியுறுத்தி கொடுத்து கருப்பசாமி காப்பாற்றுறேன்.
ம்.
வேறு என்ன கேட்குற?
வேறு பையன் மருமக பரவாயில்லையா சாமி? பையனுங்களுக்கு சேர்த்து வச்சு.
அதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கும்.
ம்.
அது அப்படி தான் சண்டை சச்சரவு போயிட்டுருக்குது.
இல்லை, அது எதுவும் சொல்லுங்க சாமி.
அதனால் நான் அதை சரி பண்ணுறேன். நீ அதை தாயே நீ
இது எப்போ சாமி இது சேர்த்து வைக்கிற?
நீ வாக்கு கொடுத்தாயே, நீ பேசுதாயே, யாருப்பா முன்ன நின்னீங்க நீயும் கேளு, நானும் உத்தரவிடுறேன்.
ம். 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 சரி சாமி, சரி சாமி.
ம் நீயும் உத்தரவு இடு, நானும் உத்தரவு இடுறேன்.
ம். ம்.
கேளு, கூப்பிட்டு கேளு.
ம். சரி.